அனைத்து கட்சி கூட்டம் நடந்திருக்குது. இதுல வந்து சில முக்கிய முடிவுகள்லாம் எடுத்திருக்காங்க. ஆனாலும் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை பார்த்தீங்கன்னா பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் புறக்கணிச்சிருக்காங்க.
தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட இந்த மாநிலங்கள் 26 நாடாளுமன்ற தொகுதிகள் குறைந்துவிடும்.
உத்தரப்பிரதேசம், பீகாரும் சேர்ந்து 222 தொகுதிகள் கிடைக்கும் நாடாளுமன்ற தொகுதிகள். அதே நேரத்துல தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா இந்த 6 மாநிலங்கள் சேர்ந்தாலே 156 தொகுதிகள் தான் கிடைக்கும்.
ஆமா, 845 இருக்கைகள் இருக்கு. அப்போ 845 வரை அதிகரிப்பதற்கான திட்டம் தான். இப்ப 545, அப்ப 845 இருக்கைகள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த புதிய நாடாளுமன்றம்.
பெரிய பிளானோட தான் வந்து களம் இறங்கி இருக்காங்க மத்திய பாஜக அரசு. அப்படி இருக்கும்போது தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். வணக்கம் தாஸ்.
வணக்கம் பத்மநாபன். ஒன் தமிழ் சொந்தங்களுக்கும் கிறிஸ்டோபர் தாஸின் அன்பு வணக்கங்கள்.
இன்னைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில அனைத்து கட்சி கூட்டம் நடந்திருக்குது. இதுல வந்து சில முக்கிய முடிவுகள்லாம் எடுத்திருக்காங்க. ஆனாலும் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை பார்த்தீங்கன்னா பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் புறக்கணிச்சிருக்காங்க. இது பற்றி இன்னைக்கு பேசலாம். இந்த அனைத்து கட்சி கூட்டத்தோட சாராம்சம் என்ன அப்படிங்கறத நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக பத்மநாபன், அதாவது ஏறக்குறைய 24ஆம் போன ஆண்டு காவிரி விவகாரம் தொடர்பாக தமிழகத்தில் முதலமைச்சர் தலைமையில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டம். அதற்கு பிறகு 2025 மார்ச் 5ஆம் தேதி நாளில் அனைத்து கட்சி கூட்டம் அரங்கேறி இருக்கிறது. இது எதற்காக என்று பார்க்கும் பொழுது, தொகுதி மறுசீரமைப்பு, நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான இந்த மறுசீரமைப்பை மேற்கொள்ளும் போது அல்லது அது மேற்கொள்வதனால் பாரபட்சம் காட்டப்படுகிறது. இதனால் நம்முடைய தொகுதிகள் குறைந்துவிடும், நமக்கான அதிகாரம் என்பது குறைந்துவிடும் என்ற ஒரு கோரிக்கை வைக்கிறது. குறிப்பாக நமக்கு ஒரு 40-39 தொகுதிகள் இருக்கும்போது இந்த மறு சீரமைப்பு விகிதாச்சார முறைப்படியில் நடத்தப்படாமல் இந்த pro data ratio அடிப்படையில் நடத்தப்படுமேயானால் அது வந்து நமக்கு வந்து 8-10 தொகுதிகள் குறைந்துவிடும். ஒரு 30 தொகுதிகள் வந்து நம்ம நிற்போம். அதை வந்து கடுமையாக எதிர்க்க வேண்டும். நம்முடைய மாநிலம் தமிழ்நாடு மட்டுமல்ல, தென் மாநிலங்கள் இதனால் பாதிக்கப்படும். ஓவராலாக ஏறக்குறைய ஒரு 26 தொகுதிகளை தென் மாநிலங்கள், நம்ம தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட இந்த மாநிலங்கள் 26 நாடாளுமன்ற தொகுதிகள் குறைந்துவிடும் என்ற அடிப்படையில் தான் கடந்த வாரத்திலிருந்து இந்த ஒரு விவகாரம் பேசு பொருளாக ஆகியிருக்கிறது பத்மநாபன். இதை நம்ம வந்து பார்க்கும்போது இது இது இந்த இந்த சிக்கல் எங்க இருந்து வருது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கும் மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவை தொகுதிகளின் எல்லைகளை மறுவரையறை செய்யணும் அப்படின்னு இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரிவு 82 மற்றும் 170 அதை வலியுறுத்துகிறது பத்மநாபன். இப்படி மக்களவை தொகுதிகளை மறு வரையறை செய்ய டெலிமிட்டேஷன் கமிஷன் என்கிற குழுவை அமைக்க வேண்டும் என்று 1952ஆம் ஆண்டில் இயற்றப்பட்ட சட்டம் இப்படி கூறுது. அப்ப அந்த 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தொகுதி மறுவரையறை செய்யப்பட வேண்டும் என்ற சட்டம். இதற்கு பிறகு பார்க்கும் பொழுது இந்தியாவில் 3 முறை 1951, 61 மற்றும் 71ஆம் ஆண்டுகளில் நடந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு நடந்தது. அந்த மேற்கூறிய கணக்கெடுப்பு இருக்கு இல்லையா, அது 51, 61, 71 பார்க்கும் பொழுது இந்தியாவில் மக்கள் தொகை முறையே 36 கோடி, 43.9 கோடி மற்றும் 54.8 கோடியாக இருந்தது. இந்த எண்ணிக்கைகளின் அடிப்படையில் தான் 1952இல் நடந்த முதல் தேர்தலில் 494 தொகுதிகள் அமைக்கப்பட்டன. இது அடுத்த 10 ஆண்டுகளில் மக்கள் தொகை அடிப்படையில் மறுசீரமைப்பு செய்யப்பட்டு இந்த எண்ணிக்கை 522 மற்றும் 543 என்று உயர்ந்தது பத்மநாபன். இந்த கணக்கின்படிதான் இந்தியா முழுவதும் நாடாளுமன்ற மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் தென்னிந்திய மாநிலங்களில் உள்ள மக்களவை தொகுதிகள் குறைந்து அவற்றின் பிரதிநிதித்துவம் குறையும் என கூறப்படுகிறது. இது தொடர்பாக இப்ப இந்த கூட்டம் அரங்கேறி இருக்கு. இது குறித்து விவாதிக்க தான் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கூட்டப்பட்டு ஏறக்குறைய 45 கட்சிகள் அதில் பங்கேற்றிருக்கின்றன. பிரதான கட்சிகள் எல்லாமே பாஜக பங்கேற்கவில்லை, தமிழ் மாநில காங்கிரஸ் இதை பங்கேற்கவில்லை, நாம் தமிழர் கட்சியும் இதை புறக்கணித்திருக்கிறது பத்மநாபன்.
சரி, இந்த கூட்டத்துல எடுத்த முடிவுகள் என்னென்னலாம் முடிவுகள் எடுத்திருக்காங்கன்னா, 1971க்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த தொகுதி மறுசீரமைப்பு பண்ணல. அப்படி இருக்கும்போது இந்த இப்ப வந்து பாஜக அரசு வந்து நம்ம தொகுதி மறுசீரமைப்பு செய்ய போறாங்க. அதை தடுத்து நிறுத்துறதுக்கு இன்னைக்கு கூட்டத்துல எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகள் என்ன?
அந்த முடிவுகளுக்கு முன்னாடி நீங்க குறிப்பிட்ட அந்த 1971இல் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை, ஏன்னா இப்ப 26இல் இருக்கிறோம். அப்ப இந்த ஏறக்குறைய ஒரு 50 ஆண்டு கால இதனுடான சில வரலாறுகள், சில சிக்கல்கள் இருக்குது. இப்ப நீங்க குறிப்பிட்ட 1971ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மக்கள் தொகை என்பது 4.11, அதாவது 4.11 லட்சம் கோடி தான். ஆனா அதே காலகட்டத்தில் உத்தரப்பிரதேசத்தில் 8 கோடி மேல இருந்தது. அப்போ இந்த மக்கள் தொகை காரணத்தை காட்டி தொகுதிகளை அதிகரித்துக் கொண்டே சென்றால் அதிக மக்கள் தொகையுள்ள மாநிலங்களுக்கு அதிக தொகுதிகள் கிடைத்து நாடாளுமன்றத்தில் சமநிலை பாதிக்கப்படும் அப்படின்னு இந்த தமிழகத்தில், தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களில் குரல் எழுப்பிய போதுதான் இந்திரா காந்தி அரசு, அதாவது 75, ஏறக்குறைய 1975ஆம் ஆண்டுகளில் இந்திரா காந்தி அரசு தொகுதி மறுசீரமைப்பை 25 ஆண்டுகளுக்கு நிறுத்தி வைக்கும் வகையில் அந்த டெலிமிட்டேஷன் ஆக்டை திருத்தியது. அது தொடர்ந்து 1976ஆம் ஆண்டு அவசர நிலை காலத்தில் தான், நான் 75 குறிப்பிட்டு 76 நிறைவேற்றப்பட்ட அந்த 42வது அரசமைப்பு சட்ட திருத்தம் 201 வரை, அதாவது 2001ஆம் ஆண்டு வரை தொகுதி மறுசீரமைப்பை நிறுத்தி வைத்தது. மக்கள் தொகை கட்டுப்பாட்டை சரியாக செயல்படுத்திய மாநிலங்கள் இதனால் தண்டிக்கப்படக்கூடாது என்பதற்காக தான் இந்த திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அப்ப 2001 2001ஆம் ஆண்டு வரை அந்த 25 ஆண்டுகள், 25 ஆண்டு என்கிற காலவரம்பு முடிவுக்கு வந்துச்சு 2001ஆம் ஆண்டு. அப்போ 2002இல் அப்போதைய பாரத பிரதமர் திரு வாஜ்பாய் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, தொகுதி மறுசீரமைப்பு செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டதானால் 84வது திருத்தத்தின் மூலம் இது மேலும் 25 ஆண்டுகளுக்கு தள்ளி போடப்பட்டது. ஏன் அப்படின்னா, அதாவது 76இல் இந்த குடும்ப கட்டுப்பாடை மிக சரியாக பயன்படுத்திய மாநிலங்கள் ஏறக்குறைய தென் மாநிலங்கள் தான். வட மாநிலங்களில் உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், பீகார் உள்ளிட்ட மாநிலங்கள் அதை சரிவர கையாளவில்லை. அப்போ இதே நிலைதான் 2001 வரை தொடர்கிறது. அதே முன்வைத்து தான் அப்போதைய பாரத பிரதமர் வாஜ்பாய் மேலும் 25 ஆண்டுகளுக்கு இதை வந்து இதே நிலை நீடிப்பதாக நகர்த்துகிறார். அப்போ இந்த காலமும் முடிவடைந்து 2026, அதாவது அடுத்த ஆண்டு இந்தியாவின் அனைத்து பகுதியிலும் மக்கள் தொகை நிலை பெற்று விடும் என கருதப்பட்டது. அப்போதான் தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனை, இப்ப அடுத்த ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு உறுதியாக எடுத்தாக வேண்டும். அப்பதான் இந்த பிரச்சனை வந்து தற்போது பூதாகரமாகியுள்ளது பத்மநாபன்.
அதான் ஒரு டேட்டா வந்து சொல்லுது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த மக்கள் இப்போ இருக்கிற மக்கள் தொகை அடிப்படையில உத்தரப்பிரதேசம் பீகாரும் சேர்ந்து 222 தொகுதிகள் கிடைக்கும், நாடாளுமன்ற தொகுதிகள். அதே நேரத்துல தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா இந்த 6 மாநிலங்கள் சேர்ந்தாலே 156 தொகுதிகள் தான் கிடைக்கும்.
ஆமா,
அப்ப இந்த ரெண்டு உத்தரப்பிரதேசம் பீகார் மட்டுமே 222 தொகுதிகள், தமிழ்நாடு உட்பட அந்த 6 மாநிலங்களுக்கு வெறும் 156 தொகுதிகள் அப்படின்னும் போது பாஜக வந்து மீண்டும் மீண்டும் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த உருவாக்குறாங்க. அதுக்காகத்தான் இந்த தொகுதி மறுசீரமைப்பை செய்யறாங்க. ஏன்னா உத்தரப்பிரதேசம் பீகாரும் பாஜக எளிதா வெற்றி பெறக்கூடிய ஒரு மாநிலங்கள். அப்படி இருக்கும்போது அங்க ஈஸியா வெற்றி பெற்று அடுத்தடுத்து ஆட்சி அமைக்கிறதுக்காக தான் இந்த தொகுதி மறுசீரமைப்பை செய்யணும் அப்படிங்கிறது பாஜக ரொம்ப விடாப்பிடியா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து இப்ப சமூக ஊடகங்கள்ல இது பண்ணி இருக்குது. இதை தடுக்கிறதுக்கு இந்த தமிழ்நாடு அரசு அனைத்து கட்சி கூட்டத்துக்கும் இருக்கிற அந்த என்ன சாராம்சம் என்ன?
அதுதான் இப்போ வந்து தென் மாநிலங்கள் தமிழ்நாடு மட்டுமே முன்வைத்து அல்ல, தென் மாநிலங்களில் இது பெரிதும் பாதிக்கப்படுது அப்படின்றதுதான் தரவுகள் மூலமாக கிடைக்கப்பட்ட தகவல். அது தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் இது பெரும்பாலான கட்சிகள் இதை தான் வலியுறுத்தி வருது. இதை தொடர்ச்சி நம்ம பார்க்கும் பொழுது பத்மநாபன், 2023 மறுசீரமைப்பு குறித்து பிரதமர் மோடி என்ன பேசினார் அப்படின்னா, தென்னிந்திய மாநிலங்களுக்கு மறுசீரமைப்பு செய்தால் 100 சீட்டுகள் குறையும் அப்படின்னு 2023 பிரதமர் மோடி பேசியிருந்தார். ஆனா தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த ப்ரோ ரேட்டா அடிப்படையில், ப்ரோ ரேஷியோ அடிப்படையில் தான் இது நடக்கும் அப்படின்றாரு. மத்திய அமைச்சர் அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, எந்த சீட்டும் குறையாதுன்றார். இவங்க 3 பேருமே ஒரு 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 முரண்பட்ட கருத்துக்களை பதிவு செய்கிறார். இது ஒருபுறம் இருக்க, ஒரு அமெரிக்க ஆராய்ச்சி நிறுவனம் வந்து ஒரு கணக்கீடு வெளியிடுது. அந்த கணக்கீடோட தகவல் தான் இப்போ கடந்த ஒரு வாரமாக பற்றி இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலைக்கான காரணம். 545 தொகுதிகளை அதிகரிக்காமல் அந்த கணக்கீடு இது இது வந்து குறிப்பிடுது. அதாவது 545 தொகுதிகளை அதிகரிக்காமல் மறுசீரமைப்பு செய்யப்படும் போது ஒரு தொகுதியில் இருக்கும் வாக்காளர்களின் எண்ணிக்கை அதிகமாகும். அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் 174 தொகுதிகள் இருக்கின்றன. இது 205 அதிகரிக்கும். அதாவது அவற்றிற்கு 31 தொகுதிகள் அதிகமாக கிடைக்கும். அதே நேரத்துல தென்னிந்திய மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இப்பொழுது இருக்கும் தொகுதிகளின் எண்ணிக்கை 129, அது வந்து 103 குறையும். இதனால் 26 தொகுதிகள் இழக்கிறது தென் மாநிலங்கள். அது குறிப்பா தமிழ்நாட்டின் தொகுதி எண்ணிக்கை வந்து 39 31 குறையும். அப்போ இந்த சிக்கல்களை முன்வைத்து தான் இன்றைய அனைத்து கட்சி கூட்டம். இதோடு இன்னொரு தகவல் பார்க்கும் பொழுது, அப்போ இது இந்த நம்ம பார்க்கும்போது இல்லையா, அப்போ அந்த தொகுதிகளை வந்து அதிகரிக்கணும். அப்போ அந்த அதிகரிக்கும் போது தான் ஏற்கனவே நமக்கு தெரியும் பத்மநாபன், இந்த புதிய நாடாளுமன்றத்தில் 845 இருக்கைகள் இருக்கு. அப்போ 845 வரை அதிகரிப்பதற்கான திட்டம் தான். இப்ப 545, அப்ப 845 இருக்கைகள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த புதிய நாடாளுமன்றம். அப்போ இதை நம்ம கவனத்தில் கொள்ளணும். இந்த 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 தொகுதி அதிகரிப்பு 848 மக்களவை என்று பார்த்தால், நம்ம குறிப்பிட்ட இந்த உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களின் தொகுதிகள் 177 324 அதிகரித்து, தென்னிந்திய மாநிலங்கள் தொகுதிகள் வந்து 129 166 ஆகும். அப்போ 35 தொகுதிகள் மட்டுமே அதிகரிக்கும் தமிழ்நாட்டிற்கு 49 தொகுதிகள் கிடைக்கும். அப்போ இந்த ஒரு சிக்கல் இருக்கு இல்லையா பத்மநாபன், இதுதான் இது. அப்போ தென் மாநிலங்களோட இந்த பிரதிநிதித்துவம் வந்து குறையும். உதாரணத்துக்கு இந்த விகிதாச்சார அடிப்படையில் கணக்கெடுக்க வேண்டும் என்று தமிழக உள்ளிட்ட தென் மாநிலங்களோட கோரிக்கை. ஆனா விகிதாச்சார அடிப்படை அப்படின்ற போது இந்த மக்களவை எண்ணிக்கை தொடர்பாக தான் விகிதாச்சார அடிப்படை. ஆனா மக்கள் தொகை கணக்கீட்டின்படி இந்த உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை தீர்மானிக்கப்படுமேயானால் நமக்கு வந்து குறையும். ஏன்னா மக்கள் தொகை குறைவாக தானே இருக்குது. இப்ப நமக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு பெரிய எண்ணிக்கையில் வந்து பெரிய வேறுபாடு இருக்கிறது. இதனை முன்வைத்துதான் இன்று அரங்கேறியுள்ள இந்த அனைத்து கட்சி கூட்டம். இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தென் மாநிலங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டு நடவடிக்கை குழு ஏற்படுத்த வேண்டும். முதலமைச்சர் இதை தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டும். ஏனோ தானோ என்று இன்று அனைத்து கட்சி கூட்டம் நடந்து முடிந்து நம்ம வேறு ஒரு விஷயத்தை நோக்கி நகர்ந்து விடக் கூடாது. உறுதியாக இதை தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டும் அப்படின்றதா இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பெரும்பாலான கட்சி தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளோட கோரிக்கையாக இருக்கிறது. பத்மநாபன்.
சரி, இப்ப நீங்க சொன்னீங்க நாடாளுமன்றத்துல வந்து 800க்கும் மேற்பட்ட இருக்கைகளோட ஒரு புதிய நாடாளுமன்றத்தை பிரம்மாண்டமா அமைச்சிருக்காங்க. அப்ப இந்த இவங்க வந்து இந்த தொகுதி மறுசீரமைப்பு பண்ணி நாடாளுமன்ற தொகுதிகளை இந்த அளவுக்கு உயர்த்தணும் அப்படிங்கிற ரொம்ப திட்டமிட்டு தான் ஒரு 10 வருடங்களாவே திட்டமிட்டு தான் இந்த மாதிரி பெரிய பெரிய நாடாளுமன்ற கட்டடத்தை உருவாக்கி இது பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய பிளானோட தான் வந்து களம் இறங்கியிருக்காங்க மத்திய பாஜக அரசு. அப்படி இருக்கும்போது ஏதோ இந்த அனைத்து கட்சி கூட்டம் இல்ல தென் மாநிலங்கள் எல்லாம் இணைஞ்சு ஒரு வந்து கூட்டு நடவடிக்கை குழு இதெல்லாம் கேட்டு கோரிக்கைகளை வந்து மத்திய அரசு ஏற்று இந்த தொகுதி மறுசீரமைப்பை நிறுத்தி வச்சிருவாங்கன்னு நம்ம கருத முடியுமா?
இல்ல, கருத முடியுமா முடியாதா என்பதை கடந்து நம்ம இது தமிழ்நாட்டோட பிரச்சனையை மட்டும் அல்ல, தென் மாநிலங்கள் எல்லாமே பாதிக்கப்படுது. உங்களுக்கு தெரியும், பாஜக கூட்டணியில் தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கட்சி ஆந்திரா, சந்திரசேகர் மற்றும் பீகார், இவங்க ரெண்டு பேருமே தான் கூட்டணியை தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நாம் அறிவோம். அப்போ இந்த தென் மாநிலங்களில் இவரும் வருகிறார். அவரும் உறுதியாக தன்னுடைய மாநிலத்தின் உரிமைகளை விட்டுக் கொடுப்பாரா? அப்போ அவரையும் நம்ம உட்படுத்தினால் தென் மாநிலங்கள் எல்லாமே இது வந்து பாதிப்புக்குள்ளாவார்கள். அவர்கள் எல்லாமே இதை ஏறக்குறைய எதிர்க்கிறார்கள் பத்மநாபன். அப்போ வெறுமனே ஒரு மாநிலம் மட்டும் இதை எதிர்க்கிறது, ஒரு மாநிலத்தில் மட்டும் அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்படுகிறது அப்படின்னு ஒருவேளை மத்திய அரசாங்கம் வழக்கம் போல பாராமுகம் காட்டலாம், நமக்கு வந்து ஒரு சரிவர பதில் அளிக்காமல் நடவடிக்கையை மேற்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக தென் மாநிலங்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது இது அவ்வளவு எளிதாக கடந்துவிட முடியாது பத்மநாபன். இது குறைந்தபட்சமாக ஒரு தீர்வு நோக்கி இது நகர்த்தி தான் ஆக வேண்டும், நகரும் என்று நாம் நம்பலாம். அதற்கு ஒரு முதல் படியாக தான் இந்த அனைத்து கட்சி கூட்டம் பத்மநாபன்.
அப்படி இருக்கிற போது நாம் தமிழரும் தமிழ் மாநில காங்கிரஸ் அப்புறம் பாஜக இவங்கெல்லாம் வந்து இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணிச்சுக்கான காரணம் என்ன?
பாஜக புறக்கணித்ததுக்கான காரணம் தேவையில்லை. ஏனால் அவர்கள் மத்திய அரசு எதிர்த்து, அது ஒரு பிராந்திய கட்சி அல்ல, தேசிய கட்சியோட மாநில பிரிவு தான். அப்ப அவர்களோட நிலைப்பாடு என்பது இது நம்ம எதிர்பார்த்த ஒன்றுதான். ஆனால் அதன் கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணி என்ற காரணத்திற்காக அது அவ்வாறான நிலைப்பாடு எடுப்பதும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதான் அல்லது எதிர்பார்த்த ஒன்றுதான். ஆனால் நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க இப்பதான் இதை வந்து பேசுறீங்க, நாங்க 23ஆம் ஆண்டே இதை பல ஆண்டுகளா நாங்க தொடர்ந்து இதற்கான கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இதை நாங்க வந்து பொதுக்கூட்டங்களில் பேசுகிறோம். இந்த தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான எங்களுடைய கருத்துக்களையும் எங்களுடைய எதிர்ப்புகளையும் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி தான் வரோம். இப்படியான ஒரு சூழலில் உங்களோட இந்த அனைத்து கட்சி கூட்டம் போன்ற நடவடிக்கைகள் வந்து நாங்க வந்து ஏற்கல, இதை நாங்க நம்பல. ஏன்னா நாங்க வந்து இந்த காரியங்களை பண்ணலாம். 40 தொகுதிகளை வைத்திருக்கக்கூடிய 40 எம்பிகளை மக்கள் உங்களுக்கு தந்திருக்கிறார்கள். நீங்களும் எதற்காக இப்படியான போராட்டங்கள் நாடாளுமன்றத்தை நீங்கள் ஸ்தம்பிக்க செய்து இது போன்ற நடவடிக்கைகள் கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ள வாய்ப்பு இருக்கும்போது நீங்க பண்றீங்க. அதனால இது இந்த இப்படியான உங்களுடைய நடவடிக்கைகள் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனால நான் இதுல கலந்துக்கல அப்படின்றதான் இது தொடர்பாக அவர் பதிவு பண்ணியிருக்காரு பத்மநாபன்.
கண்டிப்பா இந்த அனைத்து கட்சி கூட்டம் என்ன மாதிரியான இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது வரைக்கும் அடுத்து ஒரு நல்ல தலைப்புடன் விவாதிக்கலாம். நன்றி.
நன்றி பத்மநாபன், நன்றி, வணக்கம்.